இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. சரிங்களா, இப்போ கேஎலுக்கு பார்க்க போகிறோம். ஏஎல் டு kl calculations என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை அக்ஷய் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோட ட்ரா நம்பர் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தெட்டு, எட்நூற்றி அறுபத்தி நாலு. இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி இருபத்தி ஒம்பது, எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. சரிங்களா, ஸோ இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தா எந்த மாதிரி வின்னிங் வந்துச்சுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா, லைக் பண்ணுங்கள். ஏன்னா மெயினாக வந்து எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேஷன் ஆகி நம்ம ரெகுலராக டெய்லியும் வீடியோ போடுவோம். ஸோ அதுக்காக கொஞ்சம் மோட்டிவேஷன் பண்ணி விடுங்க. ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்குங்க. சரிங்களா, அதில் போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சு மேட்ச் பண்ண முடியும். ஸோ அதுக்கப்புறம் மிஷின் நம்பர் வந்த அப்புறம் எடுத்து த்ரீ டி ப்ளே பண்ண முடியும். சரிங்களா, அதுக்காக சொல்கிறோம் நம்ம. சரிங்களா, இப்போ எப்படி guessing கொடுத்தோம் அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுக்கு நம்ம பார்த்து இங்கே பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் கொடுத்துருப்போம். சரிங்களா, ஏ போர்டில் எட்டாம் நம்பர் தான் ஃபஸ்ட்டு கொடுத்துருப்போம். ஸோ அஞ்சு ஏழு, சரிங்களா, ஏழு கம் அதான் மிஷின் நம்பர் பார்த்துட்டு சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம். ஸோ எட்டு அஞ்சு ஏழுன்றது நமக்கு இங்கே சி சிங்கிள் போர்டில் பாஸ் ஆகிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஷார்ட்கட்லேயும் நம்ம ஏழு எட்டு கொடுத்துருப்போம், பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த நம்பர் கொடுத்துருப்போம்னா எட்டு ஏழு. சரிங்களா, எல்லா நம்பரும் எட்டு ஏழு அஞ்சு ஏழு, புரியுதுங்களா? இந்த நம்பர் வந்து அதிகப்படியான கணக்கில் நம்ம மேலேயே எல்லா இடத்துலையுமே நம்ம கொடுத்துருப்போங்க. அதை விட இங்கே பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் இதில் தான் நமக்கு வந்து ரெண்டு நம்பரில் த்ரீ டி அமையும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி ஐம்பத்தேழு டேரெக்டாகவே நமக்கு அடித்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. இதெல்லாம் வந்து நம்ம சிங்கிள் போர்டு ஆல் போர்டில் கொடுத்ததுங்க. நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் ஷேர் பண்ணியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பத்தேழு நமக்கு டேரெக்டாகவே, டேரெக்ட் மீன்ஸ் நம்ம வந்து ஃபோர் டி நம்பர் கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எட்நூற்றம்பத்தேழு த்ரீ டி வந்து ஃபுல் வின்னிங் நமக்கு வந்திருக்கு. சரிங்களா, அது வந்து இந்த மாதத்துடைய பத்தாவது வின்னிங். ஏன்னா இந்த வீடியோவில் இங்கே பாருங்கள், நம்ம ஒன்பதாவது வின்னிங் ஜெயிச்சிருக்குன்னு போட்டிருக்கோங்க. சரிங்களா, இந்த எட்நூற்றி ஐம்பத்தேழோட சேர்த்து பத்து வின்னிங் நம்ம இந்த மாதத்துக்கு உண்டானதை நம்ம வாங்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் பார்த்தீங்கன்னா வின்னிங் வீடியோ போட்டுக்கிறோம் பாருங்கள். சரிங்களா, ஜீரோ ஐம்பத்தேழு. ஏன்னா கொஞ்சம் லேட்டாக வீடியோ போகிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் போடணுன்றதுக்காக போட்டு சொல்லிகிட்டு இருக்கேன். பார்த்துக்கோங்க, வின்னிங் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் நம்ம வின்னிங் வீடியோவில் போடவே கிடையாது. ஆனால் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். என்ன கொடுத்துருக்கோம்னா பாருங்கள், எட்நூற்றி ஏழு பவரில் மிஸ் ஆகிருக்கும். நம்ம கொடுத்த பவரில் மிஸ் ஆகிருக்கும். அந்த இது வந்து த்ரீ டியில் வந்து சரி ஃபோர் டி நம்பரில் வந்து டேரெக்டாகவே நமக்கு எட்நூற்றம்பத்தேழு பாஸ் ஆகிருக்கும். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இன்றைக்கி உண்டான guessing பார்த்தரலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ சிங்கிள் போர்டு ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று அஞ்சு ஜீரோ ஆறு அந்த மாதிரி வந்திருக்கு. பி போர்டில் எட்டு அஞ்சு நாலு ஏழுன்னு வந்திருக்கு. சி போர்டில் ஏழு அஞ்சு ஒன்பது ஆறு மூணுன்னு வந்திருக்குங்க. ஸோ நம்ம இப்போ இதில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் என்ன நம்பர், எப்பயுமே முதல் கொடுக்குற மூணு நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், சரிங்களா? முதல்ல கொடுக்குற மூணு நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸு. எல்லா போர்ட்லேயுமே நான் மார்க் பண்ணலாம் கூட நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எல்லா போர்ட்லேயுமே முதல்ல கொடுக்குற மூணு நம்பர் வந்து ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு நம்பருங்க, சரிங்களா? ஸோ இதில் வந்து நான் இப்போ இந்த அஞ்சு நம்பர் நாலு அஞ்சு நம்பருமே போகிறேன். மிஸ் நம்பரில் ஒரு நம்பர் வந்துச்சுன்னா மாற்றிக்கோங்க. இதில் நான் ஒரு சில நம்பர் எனக்கு வந்து இம்பார்ட்டன்ஸாக வந்திருக்கு. ஏன்னா எல்லா போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பரும் சரி அதிகமாக இருக்கும், எல்லா போர்ட்லேயுமே இருக்கும். ஸோ அஞ்சு அஞ்சு பேர் கூட நீங்கள் இன்றைக்கி யூஸ் பண்ணலாங்க, சரிங்களா? இதில் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா இந்த நம்பர் வந்து ஏ போர்டில் நமக்கு காமிக்குதுங்க. அதேமாதிரி சி போர்டில் மீண்டும் ஒரு ஏழாம் நம்பர், சரிங்களா? மீண்டும் ஒரு ஏழாம் நம்பர் ஒரு அஞ்சாம் நம்பர் காமிக்குது. ஸோ அதை விட்டீங்க அப்படின்னு நம்ம ஆறு மூணு போகலாங்க. இப்போதைக்கு இம்பார்ட்டன்ஸ் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் தான் வந்து நமக்கு வந்து போர்டு அமையுங்க. எல்லோரும் எடுத்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா டெய்லி வந்து நம்ம சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம த்ரீ டி டெய்லியுமே வாங்கிட்டு இருப்போம். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எண்பது, சரிங்களா? எட்டு ஜீரோ இருந்துச்சு, அதனால் எண்பது எண்பது எண்பத்தி ஒம்பது ஆறு ஆறு கொடுத்துருக்கேன், சரிங்களா? எல்லாம் அங்கேருந்து எடுத்து கொடுத்துருக்குங்க. ஆறு எட்டு கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க. ஒன்று ஏழு இம்பார்ட்டன்ட் சொல்லியிருந்தீங்களா, ஒன்று ஏழு நாலு நாலு. அதேமாரி ஜீரோ வச்சு ஜீரோ மூணு ஜீரோ ஏழு முடிஞ்சால் ஜீரோ நாலு யூஸ் பண்ணலாம். ஏன்னா நான் ஜீரோ ஜீரோ நாலு ஒரு ஃபாலோயிங் நம்பர் இருக்கிறதுனால அஞ்சு மூணு ஜீரோ ஜீரோ கொடுத்துருக்கோம், ஏழு ஏழு கொடுத்துருக்கோம், ஏழு ஒன்பது எட்டு மூணு, சரிங்களா? எப்படி அந்த ஆறு எட்டை பார்த்துக்கோங்கன்னு சொன்னோம், அந்த மாதிரி எட் எட்டு மூணையும் கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் வர மாதிரி அதிகப்படியான கணக்கில் இருக்குங்க. அதுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இப்போ ஆல் போர்ட் பார்த்தல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் ரெக்வஸ்ட்டாக கேட்குறேன் நான், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இது என்னோடய வேண்டுகோள். உங்கள்கிட்ட வந்து நான் காசாக பணமாக எதுவுமே எதிர்பார்க்கறது இல்லைங்க. Free guessing தான் கொடுக்குறோம். கேட்குற ரெண்டே ரெண்டு சப்போர்ட், ஒன்று வந்து லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணுறது போய் செட்டிங்ஸில் போய் அதை மாற்றணும் இதை மாற்றணும் இப்படிலாம் கிடையாதுங்க. வீடியோ மேலே ஓடிட்டுருக்கும், guessing கேட்பீங்க, கீழே லைக் பட்டன் இருக்கும், அப்படியே தட்டி விடுங்க.
ஸோ அதை மெயினாக பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக டெய்லி வீடியோ போடுவோம். அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சப்போர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும் கேஎல்டிஆர் சம்மந்தமாக, அதில் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. சரிங்களா? அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் எதாவது பிஸி ஒர்க்கு அதனால் எடுத்து யூஸ் பண்ண முடியலனா கூட அவங்களால அதை எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க, அவங்களுக்கு ஒரு நன்மை அடையும். ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, அப்போ இது வரும் அது வரும்னு சொல்லி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணியும் நீங்கள் வந்து எடுத்து போடலாம். ஏன்னா நம்ம மேட்ச் பண்ண சொல்லியிருக்கோம். சரிங்களா? ஸோ அதை வந்து உங்களால் கொஞ்சம் முடியலை அப்படின்னா இன்னொருத்தரோட ஐடியா ரெண்டும் சேர்ந்தா அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்குது மேட்ச் பண்ணுறதுக்கு. அந்த ஒரு ரீசனுக்காகவும் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வரலன்னு எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா வீடியோ வராதவங்க நம்ம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக டேரெக்டாகவே வந்துடுங்க. சரிங்களா? மெசேஜ் மாதிரி உங்களுக்கு டேரெக்டாகவே வந்துடும். இல்லைன்னா நீங்கள் யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி அப்புறம் வர்ற மாதிரி இருக்கும். அதனால் வந்து அதை அந்த ஒரு இது புதுசாக பண்ணவங்க பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் மெயினாக சொல்கிறது, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீண்டும் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வெற்றி வாய்ப்பையும் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிசி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிசி நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர்ட்டி நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி லிமிட்டாக தான் மேட்ச் ஆயிருக்கு. சரிங்களா? இன்றைக்கி ரிசல்ட் வந்து லிமிட்டாக லிமிட்டாக தாங்க மேட்ச் ஆயிருக்கு. எடுத்து கொடுத்துருக்கோம். அதில் வர ரிப்பீட்டட் நம்பர் கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஆல் போல் நம்ம சொல்லவே இல்லை. ஆல் போலில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஜீரோ ஒன்பது அதிகப்படியான கணக்கில் போகிறோங்க. எட்டாம் நம்பர் இதுலேருந்து ரெண்டு நம்பர் இல்லை மூணு நம்பர் அப்படியே அமையணும். இது தவறும் பட்சத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு அதனுடைய கட் நம்பர் நாலு வரலாங்க. வரிசையாக இருக்குதுன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம், இப்படி தான் அமையுது. சரிங்களா? தெளிவாக நான் சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரியான பேரில் தான் ரொம்ப அமையுதுங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம். ஸோ த்ரீ டி நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு எண்பத்தி மூணுங்க, அறுநூற்றி எண்பத்தி மூணு, இருபத்தாறு எண்பத்தாறு அறுநூற்றி எண்பத்தி ஆறு. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எழுபத்தெட்டு ஜீரோ ஒன்பதுங்க. சரிங்களா? எழுபத்தெட்டு ஜீரோ ஒன்பது எட்நூற்றி ஒம்பது எண்பத்தேழு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அந்த எட்டு ஏழு ஒம்பது பேரில் தான் அதிகப்படியாக இருக்கும். அதனால தான் அதை நான் சொல்லியிருக்கேன். ஸோ எண்பத்தேழு எண்பத்தி ஒன்றுங்க இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? மெயினாக வந்த நம்பர் அந்தளவுக்கு தான் அமைஞ்சிருக்கு. மீதி எல்லாமே இங்கே இருக்க நம்பரை தான் நம்ம ஆல்ட்ரு பண்ணி எடுத்து கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா தெரியும். எட்டு ஆறு ஆறு அறுநூற்றி எண்பத்தி ரெண்டுங்க. சரிங்களா? அடுத்தபடியாக ஒரு இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி நாலு நாற்பத்தி ரெண்டுங்க. சரிங்களா? எண்பத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு ஜீரோ எண்பத்தி நாலு முந்நூற்றி இருபத்தாறு. சரிங்களா? முந்நூற்றி இருபத்தாறு. அந்த ஐநூற்றி மூணு ஒரு ஃபாலோயிங் நம்பர் கண்ணு வச்சுக்கோங்க. ஜீரோ முப்பத்தஞ்சு அந்த மாதிரி. சரிங்களா? அதே தான் திருப்பி எழுதியிருக்கோம் நம்ம. ஸோ நானூற்றி முப்பது இதையும் கண்ணு வச்சுக்கோங்க. இது இரநூத்தி அறுபத்தி ஒம்பது அறுபத்தொம்பது ட்ரை பண்ணிருக்கோம்.
பார்த்துக்கோங்க. சரிங்களா? இதுதான் இந்த அண்டர்லைன் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். எட்நூற்றி ஐம்பத்தி நாலு அப்படியே எட்டு அஞ்சு வந்து ஏழுக்கு நாலு அந்த மாதிரி வரலாம். இங்கே நாலு நாலு ரெண்டு கொடுத்துருந்தோம், நாலு நாலு மூணு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு, எழுநூற்றி தொண்ணூத்தாறு. தெரியுதுங்களா? அந்த தொண்ணூற்றி ஆறு அறுபத்தி ஒம்பது படிச்சிச்சிங்களா? ஸோ அதில் வர மாதிரி இருந்தால் இப்படி தான் வரும், ஏழு ரெண்டை வச்சு தான் வரும். ஸோ இந்த மாதிரி அதுக்கு அதுக்காக தான் வீடியோவை நம்ம தெளிவாக பார்க்க சொல்கிறோம், தெளிவாக கேட்க சொல்கிறோம். சரிங்களா? எட்நூற்றி பதிமூணு நம்ம நேற்று ட்ரை பண்ணியிருந்தோம், பதிமூணு மிஸ் ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி இல்லாத நாளைக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த பேரில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பேரில் எண்பத்தி ஒன்று மூணு மட்டும் போட்டிருக்கோம், எட்டுக்கு மூணு போட்டிருக்கோம். நூற்றி நாற்பத்தஞ்சு, நானூற்றி பதினஞ்சு, ஐநூற்றி நாற்பத்தொன்னுன்றது ஒரு ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் இப்போ நம்ம ஃபாலோயிங் நம்பர் சொல்கிறப்ப நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டா கூட கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அதேமாதிரி ஜீரோ எழுபத்தி ஒன்பதும் ஒரு ஃபாலோயிங் நம்பர் தான், உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஆறு ஆறு ஏழு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு பேரில் அடித்தா இந்த மாதிரி தாங்க வரணும். நாலு அஞ்சு அஞ்சு, ஐநூற்றி நாற்பத்தஞ்சு அந்த மாதிரி தான் இருக்குது. இல்லைன்னா அஞ்சு அஞ்சு ஆறு இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் அமைஞ்சிருக்கு. நான் திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். நம்ம ஷார்ட்கட் பார்த்தலாம். ஸோ அதுக்கு முன்னாடி விஷயம் சொல்லிக்கிறேன், என் சேனல் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஒரு வீடியோ பார்க்குறீங்க, நல்லா guessing, நல்லா ஒரு வின்னிங் எடுத்து கொடுக்குறோம். இந்த மாதம் வரையும் பத்தாவது வின்னிங் எடுத்து கொடுத்துட்டோம். சரிங்களா? பத்தாவது ஏபிசி வந்து நம்ம வின் பண்ணியிருக்கோம். இருபது நாள் தான் ஆயிருக்கு. சரிங்களா? பத்தாவது ஏபிசி வந்து நம்ம வந்து வின் பண்ணியிருக்குங்க. ஸோ இன்னும் பத்து நாளில் கண்டிப்பாக இன்னும் ஒன்று ரெண்டு நம்ம வாங்கலாம். போன மாதத்தை நம்ம பீட் பண்ண முடியும். சரிங்களா? அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் எந்த மாதிரினா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக வந்து பாருங்கள். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா தான் இதுலேயும் ஸ்க்ரீன்ஷாட்டையும் மேட்ச் பண்ணி சரி கம்பேர் பண்ணி நீங்கள் என்ன பண்ண முடியும்னா ஒரு அஞ்சு பேர் எடுக்க முடியும். அப்புறம் மிஷின் நம்பர் கொடுத்தப்புறம் அதை வந்து அதனோடய கம்பேர் பண்ணி மேட்ச் பண்ணி கண்டிப்பாக ஒரு த்ரீ டி தட்டி தூக்க முடியும். டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்கிறதுக்கு உண்டான மந்திரத்தை நான் சொல்லியிருக்கேன். அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நான் சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக வின்னிங் வரும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேஷனாக ரெகுலராக வீடியோ வரும். அந்த ஒரு சப்போர்ட் கொடுங்க. அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய இருக்கும், அதில் ஷேர் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம். எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, எட்நூற்றி அறுபத்தி நாலு, புரியுதுங்களா? முந்தின நாள் ரிசல்ட் ஏற்கனவே ஷார்ட்கட் பார்க்குறவங்களுக்கு தெரியும். இதுக்கு அடுத்த நாள் ரிசல்ட் இது எல்லாத்துலேயும் எட்டாம் நம்பர் காமனாக இருக்குது. அதனால் மீண்டும் ஒரு எட்டாம் நம்பரோ ஜீரோவோ ரெண்டோ வரலாம் ஏ போர்டில். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வரிசையாக இருக்குங்க. சரிங்களா? அஞ்சு இங்கிருந்தா நம்ம வந்து இங்கிருந்து தாங்க பார்க்கணும். சரிங்களா? இங்கிருந்து தான் பார்க்கணும். ஆறு நாலு அஞ்சுன்னு இருக்குது. ஸோ ஒரு மூணாம் நம்பர் போகலாம். பட் இருந்தாலும் நான் பார்த்தீங்க அப்படின்னா என் கணக்கில் என்ன வந்திருக்கோ அதை எடுத்து கொடுத்துருக்கேன். மூணாம் நம்பர் ஒரு ஆப்ஷன்லாம் வச்சுக்கோங்க.
மிஷின் நம்பரில் வரல அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க பி போர்டு. சரிங்களா? வரிசையாக வரணும்னா ரம்மி மாதிரி நான் கொடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்பது ஏழுன்னு பி போர்டு கொடுத்துருக்கேன். சி போர்டு பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு அப்படியே வந்திருக்கு, கடைசியில் நாலு வந்திருக்கு. இது இதனுடைய கட் நம்பர்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்பர் மூணாம் நம்பர் வரலாம், இதுக்கு முன்னாடி நம்பர் ஆறாம் நம்பர் வரலாங்க. ஸோ இதில் தவறும் பட்சத்தில் இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் அதிகப்படியான கணக்கில் இருக்கிறதுனால அஞ்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஒரு ஒன்பதாம் நம்பரும் வரலாம். இந்த மாதிரி தான் இருக்குது. வரலாம் மீன்ஸ் நம்ம வந்து இது வந்து ட்ரையலில் போகலாம், எல்லாத்துலேயும் போகலாம். ஒரு மூணு ரிசல்ட் நமக்கு இந்தாட்டு இருக்குது. சரிங்களா? மிஷின் நம்பரு ரெண்டு ட்ரையல் இருக்குது. அப்போ போகிறப்ப எல்லாமே உங்களுக்கு ஃபில்டர் ஆகும். அதனால் இதில் பார்த்துக்கோங்க. நாம் கொடுத்த இங்கே இருக்கிற சிங்கிள் போர்டை வச்சு இதை மேட்ச் பண்ணிக்கோங்க. எந்தெந்த நம்பர் இம்பார்ட்டன்ஸாக கொடுத்துருக்கோன்னு பார்த்து பார்த்தீங்கன்னா ஆறு மூணு கொடுத்துருப்போம், வந்திருக்குங்களா? ஆறு மூணு வந்திருக்கு. சரிங்களா? அஞ்சாம் நம்பரும் வந்திருக்கு. ஸோ ஒன்பதாம் நம்பர் போயிருக்கு. இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷனில் இங்கே வந்து ஷார்ட்கட்டில் வந்திருக்கு. அப்போ அதை எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஏழாம் நம்பர் திரும்ப ரிப்பீட் அப்படின்னா அதை வச்சுக்கோங்க. அப்படின்னா ஒன்பதாம் நம்பர் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும். சரிங்களா? ஸோ கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். நம்ம வரலான்னா என்னுடைய கணக்குப்படி அது வருதுங்க, உங்கள் கணக்குப்படி அது வந்தால் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. திரும்ப சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.